வணக்கம். இப்போ நம்ம வந்து கேரட் பொரியல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்தது நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா சேர்த்துட்டு அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இடித்து வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கிட்டு அடுத்தது வாஷ் பண்ணி வச்ச கருவேப்பிலை சேர்த்து அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே நல்லா போட்டு வதக்கிக்கலாம். எல்லாமே இப்போ வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்ச கேரட்டை என்ன பண்ணிக்கலாம், சேர்த்துக்கலாம். நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். இது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணால். இப்போ நறுக்கி வச்ச கேரட்டை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டு அதையும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கேரட் வந்து வேகிற வரைக்கும் மூடி வச்சுட்டு இப்போ பாருங்கள், கேரட் நல்லா வெந்துருச்சு. பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கு. இது ரொம்பவும் காரமாகவும் இருக்காது, மைல்டு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.